Hi friends, welcome to Yashikar. நம்மளோட music director A R Rahman sir ரீசெண்டாக வந்து அவரோட சோஷியல் மீடியா பக்கத்தில் வந்து அவங்களோட மனைவியை வந்து விவாகரத்து பண்ணுற அந்த ஒரு நியூஸை வந்து சொல்லியிருந்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக ஒரு விஷயம் என்னென்னா, அவரை பற்றின தவறான தகவல்கள்லாம் சோஷியல் மீடியாஸில் வந்து போயிட்டுருக்கு. இதை பற்றி இவ்வளோ நாள் மௌனம் காத்துட்டு இருந்த, அதை ஒரு டூ த்ரீ டேஸாக மௌனம் காத்துட்டு இருந்த நம்மளோட சார் வந்து இப்போ மௌனத்தை கலைச்சு ஒரு வார்னிங்காகவே கொடுத்துருக்காங்க. எஸ், அவரோட விவாகரத்து தொடர்பாக பொய்யான அவதூறான தகவல்கள் எல்லாம் கொண்ட சமூக ஊடக ஊடக பதிவுகள், செய்தி கட்டுரைகள், யூடியூப் காணொளிகளை உடனடியாக நீக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு ஏஆர் ரஹ்மான் சார். அதுக்கு வக்கீல் நோட்டீஸும் கொடுத்துருக்காரு. பதிவு நீக்கலை அப்படின்னா சட்டப்பூர்வமாக வழக்கு தொடரப்படும் அப்படின்ற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, பூனைக்கு யாராவது மணி கட்டி தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி. இதே மாதிரி கண்டினியூஸாக இந்த மாதிரி தகவல்கள்லாம் பரப்பிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு நம்ம ஏஆர் ரஹ்மான் சார் சொல்கிற விஷயமும் கரெக்டு தான். இப்போ வந்து டைரெக்டாக கோர்ட்டை வந்து அணுகியிருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக இனிமேல் வந்து யாரும் அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி போஸ்ட் பண்ண வீடியோஸையும் டெலீட் பண்ணி ஆக வேண்டிய ஒரு கட்டாயம். கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு விஷயம். இது என்ன வேணால் பேசிட்டு போட்டோம் அப்படின்னு விட்டோம்னா இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இதுக்கு நம்ம ஏஆர் ரஹ்மான் சார் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க. ஏற்கனவே மன கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னும் போது இன்னும் கூடுதலாக மன கஷ்டத்தை கொடுக்குறாங்க. இதுதான் ஒரு வருத்தமாக இருக்குது.
ரீசெண்டாக சைரா பானுவும் அவங்களோட ஒரு ஆடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் ஏஆர் ரஹ்மான் மாதிரி ஒரு நல்ல மனுஷன் இருக்கவே முடியாது, ஒரு ஜெம் ஆஃப் the person. அவரை பற்றி இந்த மாதிரி தப்பான தகவல்லாம் தமிழ் யூடியூப் சேனல்ஸ் அந்த மாதிரிலாம் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, தயவு செஞ்சு அதெல்லாம் ஸ்டாப் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணிருக்காங்க. ஏதோ ஒரு சில பர்சனல் ரீசன்ஸ்னால பிரிஞ்சிருக்காங்க, அது நல்லாவே தெரியுது. ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கிற காதல் இன்னமும் அப்படியே தான் இருக்குது. அவரை பற்றி பேசுகிறத கூட அவங்களால தாங்கிக்க முடியல. அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்காம இந்த மாதிரி கேரக்டர் வந்து ஸ்பாயில் பண்ணுறது ரொம்பவே தவறு.